Hello friends, welcome back to my channel. நம்ம சேனலில் இதுக்கு முன்னாடி இவ்வளவு லோ பட்ஜெட்டில் நம்ம வீடியோ போட்டதும் கிடையாது. இதுக்கப்புறம் இவ்வளோ லோ பட்ஜெட்டில் போர் சர்வீஸோடு நம்ம வீடியோ போடுவோமான்றதும் தெரியாது. ஏன்னா அந்த அளவுக்கு இருக்கிறதுலேயும் நம்ம சேனலில் போட்டதுலேயும் ரொம்ப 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 அடிமட்டமான விலையில் இவ்வளவு ஒரு ஸ்பெசிலிட்டிஸோட போர் சர்வீஸோட நம்ம தோட்டன்றது இதுநாள் வரைக்கும் நம்ம போடலை. ஃப்யூச்சரில் நமக்கு இந்த மாதிரி இடம் கிடைக்குமான்றதுன்னு தெரில. அந்த அளவுக்கு ரொம்ப விலை கம்மியில் ஒரு ஏக்கரே ஏழு லட்ச ரூபா தான். ஒரு ஏக்கரே போரு ஃப்ரீ சர்வீஸோட வெறும் ஏழு லட்ச ரூபாய்க்கு நம்மளுக்கு சுத்தமான செம்மண் பூமி, கரண்ட்டில் பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிக்க இருக்கக்கூடிய ஒரு பூமியானது நம்மளுக்கு விலைக்கு வந்திருக்குங்க. இந்த பூமியானது எங்கே லொக்கேட் ஆகிருக்கு, இதோட மிகப்பெரிய அட்வான்டேஜ் என்ன, எல்லாமே ஒன் பை ஒன்னாக நம்ம சேனலில் நம்ம சொல்கிறோம். தயவு செஞ்சு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு நார்மல் பீப்புள் ஒரு கையில் சுத்தமாக ஒரு ஒரு டூ லேக்ஸ் கூட இல்லாத ஒரு நார்மல் பீப்புள் கூட இந்த இடத்த வாங்கலாம். நீங்கள் கடன் வாங்கி கூட இந்த இடத்த வாங்கிடுவீங்க. அப்படிப்பட்ட இடம். ஃபுல் டீட்டெயில்ஸை நம்ம வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணால் மட்டும் பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ குழப்பம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஒரு ஏக்கர் முப்பது சென்ட் சுத்தமான செம்மண் பூமிங்க. இந்த தோட்டமானது எங்கே லொக்கேட் ஆகி பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் செங்குறிச்சிக்கு நேர்பையா பதினஞ்சு அடி மண்பாதை வசதியோடு நம்மளுக்கு இந்த தோட்டமாக நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்துல கூடிய மிகப்பெரிய இன்னமும் சொல்லப்போனால் ஒரு ரொம்ப ரொம்ப அட்வான்டேஜான ஒரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, இடத்துலேருந்து இரநூறு மீட்டரில் நம்மளுக்கு ஊருமே கிரா ஒரு சின்ன ஒரு கிராமமே அமைஞ்சிருக்குங்க. இவ்வளோ ஸ்பெசிலிட்டிஸோட இவ்வளோ விலை கம்மியில் போரு சர்வீஸோடலாம் இடம்ன்றது கிடைக்க வாய்ப்பே கிடையாது. இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் கிடைக்கல. இனிமேல் ஃப்யூச்சரில் நம்ம பையர்ஸுக்கு வந்து இந்த வீடியோ பார்த்து நம்ம பையர்ஸ் கால் பண்ணுவீங்க, அவங்களுக்கு எடுத்து தர முடியுமான்றது தெரில. இந்த வீடியோவை பாருங்கள். உங்களுக்கு இந்த இடம்ன்றது என்ன சொல்கிறது, மிகப்பெரிய ஒரு வரம்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு தான் இந்த இடம் அமைஞ்சு அமைஞ்சிருக்கு. என்னடா இவ்வளோ ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன்ட்டுலாம் நீங்கள் நினைக்க வேணாம். ஏன்னா நான் இதுனா வரைக்கும் என்னோட இந்த யூடியூப் சேனல் ஆரம்பிச்சும் சரி, இதுக்கு முன்னாடி நம்ம ரியல் எஸ்டேட் பார்த்தோம், யூடியூப் சேனல் எல்லாமே ரியல் எஸ்டேட் பார்த்தோம் சரி, இப்போ கம்மியான கம்மியான விலையில நம்ம வந்து லேண்ட் எடுக்கலை. போர் வசதியோட ஒரு விவசாயம் பார்த்து இருக்க பூமின்றது நம்மளுக்குலாம் கிடைக்கல. அதனால தான் இவ்வளோ தூரம் இந்த வீடியோக்கு இவ்வளோ ஒரு எக்ஸ்பிளனேஷன் பண்ணுறேன். நம்மளுக்கு வெறும் ப ஒரு பதினஞ்சு அடி பாதை ப்ளஸ் ஒரு போரு, ஒரு ஃப்ரீ சர்வீஸு, ப்ளஸ் பார்த்தா இப்போ கரண்டில் விவசாயம் பண்ணிக்கிறாங்க கத்திரிக்காய் ப்ளஸ் வாழை. இப்போ வந்து க கடலை வந்து நடவு நடவு பண்ணியிருக்காங்க. நிலக்கடலை வந்து நடவு பண்ணி இப்போ விவசாயம் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்தோட ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ் என்ன பார்த்தீங்கன்னா, நம்ம டவுன் பஸ் வரும் பார்த்தீங்களா கிராமத்துக்குள்ளே, ஆர்எம்டிசி பஸ் வரும் பார்த்தீங்களா, அந்த பஸ்ஸு வர இடத்துலேருந்து வெறும் இரநூறு மீட்ரு தான் மண்பாதை. அந்த தார் ரோட்லேருந்து அப்படியே நம்ம தோட்டத்துக்குள்ளே போய்க்கலாம். பஸ்ஸை விட்டு இறங்கி இரநூறு மீட்ரு நடந்தீங்கன்னா நம்ம தோட்டத்துக்குள்ளே போய்க்கலாம். ஒரு ஏக்கர் ஏழு லட்ச ரூபா வந்து விலை கோட் பண்ணுறாங்க. விலை வந்து ஃபிக்ஸ்டுங்க, நெகோசியபிள் கிடையாது. விலைக்கு வந்து குறைக்க மாட்டாங்க. ஒரு ஏக்கர் ஏழு லட்ச ரூபா, மொத்தம் ஒரு ஏக்கர் முப்பது சென்ட் இருக்குது. அதுக்கு கால்குலேஷன் போட்டுக்குங்க. விலை வந்து கம்பல்சரி ஹண்ட்ரட் பர்சன்ட் குறைக்க மாட்டாங்க. இதுதான் ஃபிக்ஸ்டேவும். இதுக்கு மேலெல்லாம் குறைச்சலாம் லேண்டு கொடுக்க மாட்டாங்க யாருமே. என்ன ரீசனுக்காக இவ்வளோ கம்மியான விலைக்கு கொடுக்குறாங்க பார்த்தா, அவங்க வந்து ஒரு லோக்கலில் வந்து கடன் வாங்கி கொஞ்சம் கடன் இஷ்யூஸில் மாட்டிக்கிட்டாங்க. அதனால தான் இவ்வளோ விலை கம்மியாக கொடுக்குறாங்க. டாக்குமெண்ட் வந்து கிளியராக இருக்குங்க, டாக்குமெண்ட்டுக்கு பிரச்சனை இல்லை. நான் ஏழு லட்ச ரூபா கொடுக்கும்போது நம்ம யோசிப்பீங்க எல்லாருமே, ஒரு வேளை பிரச்சனை இருக்குமோ அதனால தான் ஏழு லட்ச ரூபா கொடுக்குறாங்கன்னு யோசிப்பீங்க. அப்படி கிடையாது. அவங்களுக்கு கடன் நெருக்கடி, அவங்க என்ன சொல்கிறது, வட்டி அதிகமாக போட்டு கடன் வாங்கிட்டாங்க. இப்போ அந்த கடனை கட்ட முடியாமல் தான் இந்த இடத்த ரொம்ப அடிமாட்டு ரேட்டுக்கு விற்று கடனை கட்டிட்டா போதும் அப்படின்ற மாதிரி இவங்க இந்த இடத்த விற்கிறாங்க. நீ நேரில் வந்து இடம் பாருங்கள், இடம் கம்பல்சரி பிடிக்கும். இன்றைக்கி ஒரு போரு சர்வீஸ்னாவே நம்மளுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு லட்ச ரூபா நம்மளுக்கு சே கம்பல்சரி வந்துடும். அப்படி இருக்கும்போது ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் இந்த இடமும் கொடுக்குறாங்க நம்மளுக்கு, இவ்வளோ கம்மியாக கொடுக்குறாங்க. இந்த இடத்த பற்றி கூட தகவல்னா சேனல் நம்பர் இருக்குது, கால் பண்ணுங்கள். ஓகே வியூவர்ஸ், நன்றி, வணக்கம்.